நீங்க ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுத போற ஸ்டூடெண்டா? இன்ஷா அல்லாஹ் நீங்களும் எக்ஸாம்ல பெட்டர் ரிசல்ட்ஸ் எடுக்கிறதுக்காக இப்ப நான் சொல்ல போற இந்த அஞ்சு விஷயங்களையும் செய்ய மறந்துடாதீங்க. முதலாவது விஷயம், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஏனைய சந்தர்ப்பங்களையும் அல்லாஹ்விடம் அதிகம் துவா செய்யணும். குறிப்பாக இப்ப நான் சொல்லித்தர போற இந்த ரெண்டு துவாக்களையும் அதிகமாக ஓதுங்க. முதலாவது துவா, அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜாலுல் ஹஸ்ன இதா ஷஅத சஹ்லா. யா அல்லாஹ், நீ இலகுபடுத்தியதை தவிர இலகுவானது எந்த ஒன்றும் கிடையாது. நீ நாடினால் கவலையையும் இலகுபடுத்துவாய். ஓகே, அதே மாதிரி ரெண்டாவது துவா எங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச துவா தான், ரப்பி ஜிதினி இல்மா, எனது இரட்சகனே என்னுடைய அறிவை அதிகப்படுத்துவாயாக. இந்த ரெண்டு துவாக்களையும் வந்து அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தால், அல்லாஹு தாலாவுடைய உதவியால பரீட்சைக்கு சிறப்பாக முகம் கொடுக்க முடியும் அப்படின்றத எங்களுடைய மனதளவுல நாங்க உறுதி கொள்ள வேண்டும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எங்களுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நல்லவர்களுடைய பிரார்த்தனைகளை வந்து அதிகம் அதிகம் நாங்க கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த துஆக்கள் வந்து உங்களுடைய பாதையை இலகுபடுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பரீட்சைக்குரிய முன்னாயத்தங்களை வந்து சிறந்த முறையில நாங்க செய்யணும். எந்தவித பதட்டங்களும் இல்லாம ஏற்கனவே நாங்க தயாராகி இருக்க வேண்டும். அதே மாதிரி ஃபைனல் ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாங்க நிறையவே வந்து எக்ஸாமுக்காக வேண்டி தயாராகி இருப்போம், நிறைய விஷயங்கள் வந்து படிச்சிருப்போம். சம்டைம்ஸ் எங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் படித்த ஒரு சில விஷயங்கள் வந்து மறந்து போகலாம். ஸோ அதை வந்து நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்றதுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்யலாம், திக்ர்கள் வந்து அதிகமாக செய்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நாங்கள் படித்த விஷயங்கள் வந்து எங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்றதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த அஞ்சு விஷயங்களையும் நாங்கள் எக்ஸாமுக்கு ரெடி ஆகிறதுக்கு முதல் மிஸ் பண்ணிடாம செய்தோமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பெட்டர் ரிசல்ட்ஸ் எடுக்கிறத வந்து யாராலையும் தடுக்க முடியாது. இந்த வீடியோவை எக்ஸாம் எழுத போற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய பரீட்சையை உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் முகம் கொடுத்து சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்றதுக்கு நானும் உங்களுக்காக வேண்டி துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.